கீர்த்தி சுரேஷை நம்பி மோசம் போன atlee, சம்பாரிச்ச பல கோடியை இழந்த atlee. vijay நடித்த தெறி படத்தோட ஹிந்தி ரீமேக்கான babyjohn டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆனது. இந்த படத்துல நடிகர் Varun Dhawan, Keerthy Suresh, Wamiqa Gabbi உள்ளிட்ட பலர் நடித்துள்ள இந்த படத்துல அட்லியின் உதவி இயக்குநர்களில் ஒருவரான காலிஸ் அப்படின்றவர் இயக்கியிருக்கார். இந்த படத்தில் vijay நடித்த வேடத்தில் பிரபல பாலிவுட் நடிகர் Varun Dhawan நடிக்க, இந்த படத்தின் நாயகிகளாக Keerthy Suresh மற்றும் Wamiqa Gabbi ஆகியோர் நடிச்சிருக்காங்க. படத்துல SalmanKhan ஒரு சிறப்பு தோற்றத்துல நடிச்சிருந்தாரு. Jackie Shroff வில்லனாக நடிக்க தமன் இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துக்கு பெரிய அளவுல ப்ரமோஷன் செய்யப்பட்டாலும் ரிலீஸுக்கு பிறகு மோசமான விமர்சனங்களையே இந்த படம் பெற்று வருது. அது மட்டும் இல்லாம இந்த படம் ரசிகர்களையும் பெரிய அளவுல தியேட்டர்களுக்குள் இழுக்கவில்லை அப்படின்னும் சொல்லப்படுது. புஷ்பா டூ படத்தின் வசூல் குறையாத சூழல்ல babyjohn படத்தின் வசூல் பின்தங்கியிருக்கு. ஹிந்தியில புஷ்பா டூ படத்தின் வசூல் குறையாமல் தொடர்ச்சியா முதலிடத்திலேயே இருக்கு. அங்க மட்டும் எழுநூறு கோடி ரூபாய்க்கு அதிகமாக வசூல் செய்திருக்கிறது. மேலும் உலகளவுல புஷ்பா டூ படத்தோட வசூல் ஆயிரத்தி எழுநூறு கோடியை கடந்து விட்டதா படக்குழு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. இதனிடையே கிறிஸ்துமஸ் விடுமுறையை கணக்குல வச்சு பெரும் எதிர்பார்ப்போட வெளியான babyjohn புஷ்பா டூ படத்தின் வரவேற்புக்கு முன்னால பின் தங்கி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். முதல் நாள் வசூல் பதினொன்று புள்ளி இரண்டு ஐந்து கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருப்பதாக படக்குழு அறிவிச்சிருக்காங்க. இது மூன்றாவது வாரத்துல இருக்கும் புஷ்பா டூ படத்தின் அன்றைய தினத்தின் வசூலை விட குறைவு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. மேலும் babyjohn படத்துக்கும் எதிர்பார்த்த வரவேற்பு கிடைக்கவில்லை. அது மட்டுமின்றி தெறி படத்துல இருந்த ஈர்ப்பு இந்த படத்துல இல்ல அப்படின்னும் பலரும் கருத்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. வார இறுதி நாட்கள்ல இதன் வசூல் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறது படக்குழு. முதல் நாள்ல பதினொன்று கோடி ரூபாய் வரை வசூல் வேட்டை நடத்தியுள்ள இந்த படம் இரண்டாவது நாள்ல சுத்தமா குறைஞ்சு மூணு புள்ளி தொண்ணூறு கோடி ரூபாய் வரை மட்டுமே வசூலிச்சிருக்கு. டிக்கெட் புக்கிங்ல இருந்து வசூல் வரைக்கும் babyjohn படத்துக்கு மூன்றாவது நாள் முதல் சுத்தமா குறைஞ்சிருக்கு. இப்படியே போனா படத்தோட வசூல் நஷ்டத்துல முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்துல அட்லியோட சினிமா துறையில நெருங்கிய நட்புல இருக்கிற சிலர் கூறும்போது vijay எப்படியோ அதே போன்று கீர்த்தி சுரேஷும் நெருங்கிய நல்ல நட்பில் இருந்துட்டு வர்றாரு. அந்த வகையில கீர்த்தி சுரேஷை பாலிவுட் ஸ்டாராக கொண்டு வரணும் அப்படின்ற முயற்சியில இறங்கிய atlee Keerthy Suresh ஹிந்தியில் நடிக்கும் படத்தை தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு தயாரித்ததுதான் babyjohn. ஆனால் படம் படுதோல்வி அடைஞ்சு அட்லிக்கு பெருத்த நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற நிலையில இது மாதிரி atlee ஒரு மூணு படம் தயாரிச்சா மட்டும் போதும், இதுவரைக்கும் பல திரைப்படங்கள்ல காப்பி அடிச்சு சம்பாரிச்ச மொத்த பணத்தையும் இழக்க நேரிடும் அப்படின்னு பலரும் கருத்து தெரிவித்து வருவது பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள்.
உங்கள் dinaseval.